நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற வயல்வெளிகள்ல இரவாடிகளை பார்க்கலாம்னு போயிருந்தேன். வீட்டுக்கிட்ட இருக்கிற சுற்றுச்சுவர்ல நம்ம நெருங்கிய நண்பரான நஞ்சில்லாத வெள்ளிக்கோல் வரையன் பாம்பை தான் முதல்ல பார்த்தேன். இந்த சுவர்ல அதிகமா பல்லிகள் இருக்கும். அதை சாப்பிட்டு கட்டுப்படுத்துறது தான் நண்பனோட வேலை.
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
ஆனா இதுக்கும் உடம்புக்கு மேல முழுவதும் கோடுகள் இருக்கிறனால நிறைய பேர் இதை கட்டுவரியன் பாம்புன்னு நினைச்சு அடிச்சு கொன்னுடுறாங்க. உண்மையிலேயே இந்த பாம்புனால நமக்கு எந்தவித ஆபத்துமே கிடையாது. யாராவது இதை பிடிச்சா தற்காப்புக்காக கடிக்க மட்டும் செய்யும். உடம்பு முழுக்க பழுப்பு நிறத்துல கழுத்துல ஆரம்பிச்சு வால் வரைக்கும் சிறிய சிறிய ஒற்றை கோடுகளா இருக்கும். இந்த ஆபத்தில்லாத அப்ராணி நண்பரை யாரும் இனிமேல் அடிக்காதீங்க.
ஐ ஆம் பாவம்.
கட்டுவரியன் பாம்புகளை நம்ம அரிதாக தான் பார்க்க முடியும். ஆனால் இந்த வெள்ளிக்கோல் வரையன் பாம்புகள் அனைத்து இடத்துலையும் பரவலாக காணப்படும். நம்ம நிறைய பார்க்க முடியும். இரவுல மட்டுமே சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய இரவாடி வகை பாம்பு. நல்ல மழை பெய்து வயல் முழுவதும் தண்ணீர் நிரம்பி இருந்தது. வேப்ப மர இலையை பிடிச்சிட்டு சிவப்பு நிற தட்டான் ஒன்று சிறப்பா தொங்கிட்டே தூங்கிட்டு இருந்தது. இந்த தட்டான் இனத்திற்கு ஆங்கிலத்துல கோரல் டெயில்டு கிளவுட் விங்னு பெயர். நல்ல மழை பெய்திருந்தனால எங்க பார்த்தாலும் இந்த ரயில் பூச்சிகளா தான் சுத்திக்கிட்டு இருந்தது. அதுல சில ரயில் பூச்சிங்க தரையெல்லாம் தண்ணீரா இருந்தனால இந்த மாதிரி கட்டைக்கு மேல ஏறி நின்றுட்டு இருந்தது. இதுக்கு ஆங்கிலத்துல எல்லோ ஸ்பாட்டட் மில்லிபீடுன்னு பெயர். தமிழ்ல பேச்சு வழக்குல ரயில் பூச்சின்னு சொல்லுவோம். மரவட்டை வகையை சேர்ந்தது. காய்ந்து போன மரக்கட்டைகள், கீழே விழுந்து கிடக்கிற காய்ந்த இலைகளை சாப்பிட்டு அதை நம்ம மண்ணுக்கு திரும்ப உரமா மாத்தி இயற்கையோட சுற்றுச்சூழல் சமநிலைக்கு பெரும் உதவியா இருக்கு. இதை பார்த்தீங்களா, ஒண்ணுக்கு மேல இன்னொன்னு ஏதோ உப்பு மூட்டை தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் மரவட்டைகள் இணை சேர்ந்து இனப்பெருக்கம் பண்ணும். இந்த மரவட்டைகள் மற்ற உயிரினங்கள்ட்ட இருந்து தன்னைய பாதுகாத்துக்கிறதுக்காக ஹைட்ரஜன் சயனைடுன்ற நச்சுத்தன்மை கொண்ட வேதிப்பொருளை அச்சுறுத்தப்பட்டா வெளியேற்றும். அதனால மனிதர்களுக்கு பெரிய ஆபத்து எதுவும் கிடையாது. ஆனா இந்த மரவட்டையை தொட்டுட்டு தெரியாம அந்த கையை நம்ம கண்ணுலையோ இல்ல வாயிலையோ வச்சுட்டா எரிச்சல் ஏற்படும். மற்றபடி இதை நம்ம தொடலைன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உடம்பு முழுக்க முடிகளோட அம்சமா இருக்கக்கூடிய இந்த புழு தான் ஒரு வகை அந்துப்பூச்சியோட புழு பருவம். எருக்கஞ்செடியோட பூக்களையும் இலைகளையும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. இதை நம்ம ஊர்களில் கம்பளி பூச்சி அல்லது அரிப்புழுன்னு சொல்லுவாங்க. இதோட முதுகுக்கு மேல நீளமான வெள்ளை நிற கோடும் இருந்தது. இந்த பூக்களையும் இலைகளையும் சாப்பிட்டு நல்லா வளர்ந்த பிறகு கூட்டு புழுவாக மாறி அந்துப்பூச்சியா சில நாட்கள்ல உருமாறிடும். நம்ம முன்னாடியே பார்த்த பாம்பு நண்பர் இருந்த அதே சுவற்றில தான் இந்த பள்ளியும் நின்றுட்டு இருந்தது. இந்த பள்ளி சுவரோட நிறத்திலேயே சுவரோடு சுவரா ஒன்றி போய் இருந்தது. நல்ல மழை பெய்திருந்தனால இந்த பள்ளிகளுக்கு பூச்சிகள் நிறைய சாப்பிட கிடைக்கும்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
கருப்பு, வெள்ளை மற்றும் பழுப்பு நிறம் கலந்த குதிக்கும் சிலந்தி ஒன்று கொடிப்பாலை கொடிக்கு மேல ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தது. வறண்ட புதற்காடுகள்லையும் விவசாய நிலங்கள்லையும் இந்த சிலந்திகளை பார்க்க முடியும். பகல் நேரங்கள்ல சுறுசுறுப்பா இயங்கக்கூடிய சிலந்தி இனம் தான் இது. இலைகளுக்கு மேல பதுங்கி இருந்து பூச்சிகள் கிட்ட வரும்போது அதை மின்னல் வேகத்துல தாக்கி பிடிச்சு உணவாக்கிரும். இந்த குதிக்கும் சிலந்திகள் அனைத்துமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இந்த வகை சிலந்திகள்னால மனிதர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. இந்த குதிக்கும் சிலந்திகளோட சிறப்பம்சமே இதுங்களோட கண்கள் தான். மொத்தமா 4 ஜோடிகளா 8 கண்கள் இருக்கும் இந்த சிலந்திகளுக்கு. இந்த 8 கண்களும் சிலந்தியோட கூர்மையான மற்றும் தெளிவான பார்வைக்கு பெரும் உதவியா இருக்கு.
நாட்டுல முகத்துக்கு நேரா நின்னு மூதுதவனை விட முதுகுல குத்துதவன் தான் அதிகமாயிட்டான். அவனோட பாக்கிறதுக்கான மூணாவது கண்ணி அது.
மழையில விழுந்த மழைத்துளிகள் மரக்கிளைகள்ல தொங்கிட்டு இருந்தது. நம்ம சென்னையில பார்த்த அதே அந்துப்பூச்சி இனம் தான் இது. நம்ம வீட்டு பக்கத்துலயும் இருக்கு. இது சீமக்கருவேல மரத்தோட இலைகள்ல நின்னுட்டு இருந்தது. ரெக்கைகள்ல உள்ள வடிவமைப்பும் பார்க்கறதுக்கே நல்லா இருந்தது. சிகப்பு நிற பருத்தி வண்டுகள் ரெண்டு இணை சேர்ந்திருந்தது. இந்த இன வண்டுகள்ல ஆண் பெண் வண்டுகள் ரெண்டுமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா ரெண்டும் இணை சேர்ந்திருக்கிறப்ப ஆண் வண்டு எது பெண் வண்டு எதுன்னு நம்ம சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். ஆண் வண்டுகள் பெண் வண்டுகளை விட சிறியதா இருக்கும். பெண் வண்டுகள் நல்லா பெருசா இருக்கும். இந்த இலைகள்ல இருக்கிற சாறுகளை உறிஞ்சு குடிச்சு உயிர் வாழும். இதுல நீங்க பாத்தீங்கன்னாலே நல்ல வித்தியாசம் தெரியும். வலது பக்கம் இருக்கிறது பெண் வண்டு, இடது பக்கம் இருக்கிறது ஆண் வண்டு. குறிப்பா எருக்கல செடிகள்ல சாறுகளை உறிஞ்சு குடிக்கிறதுனால இதோட உடம்புல நச்சுத்தன்மை நிறைந்து இருக்கும். மற்ற உயிரினங்கள் இதை பிடிச்சு சாப்பிட்றாம இருக்கிறதுக்காக இதோட பளிச்சுன்னு இருக்கிற சிவப்பு நிறத்தை பாதுகாப்பு யுக்தியா பயன்படுத்துது. உடம்பு முழுக்க கருப்பு நிறத்துல மஞ்சள் நிற புள்ளிகளோட இருக்கிற இந்த வண்டோட பெயர் தான் நாவாய் வண்டு. இந்த வகை வண்டுகள் அதிகமா மற்ற பூச்சிகளை வேட்டையாடுறதுல கில்லாடி. இயற்கை சுற்றுச்சூழல் சமநிலையில பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுல இந்த நாவாய் வண்டுகளுக்கு பெரிய பங்கு இருக்கு. இந்த நாவாய் வண்டுகளை நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்திருந்தீங்கன்னா கருத்துரை பெட்டியில சொல்லுங்க. கொடிப்பாலை கொடிகளோட இலைகளை ஏதோ சாப்பிட்டு வச்சிருந்தது. யாரா இருக்கும்னு அந்த இலையை திருப்பி பார்த்தப்ப இலைக்கு அடியில நீலப்புலி வண்ணத்து பூச்சியோட புழு பருவம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. இந்த குறிப்பிட்ட கொடிப்பாலை கொடிகள்ல தான் நீலப்புலி வண்ணத்து பூச்சிகள் முட்டையிடும். அந்த முட்டையிலிருந்து பொரிந்து வரக்கூடிய புழுக்கள் இந்த இலைகளை சாப்பிட்டு வளரும். நல்லா வளர்ந்த பிறகு இந்த புழுக்கள் கூட்டு புழுக்களா மாறி சில நாட்கள்ல வண்ணத்து பூச்சியா உருமாறிடும். இந்த கொடிப்பாலை கொடிகளை தான் இந்த வகை வண்ணத்து பூச்சிகள் இனப்பெருக்கத்துக்காக பயன்படுத்துது. இந்த புழுவோட உடம்புக்கு மேல உள்ள வடிவமைப்பும் வரி வரிகளா அட்டகாசமா இருந்தது. இன்னொரு பள்ளி நண்பனும் ஓடாம நின்னுகிட்டு இருந்தான். இவனோட கண்ணு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நெருங்கி போய் பார்ப்போம். கருவிழிகள் பூனைக்கு இருக்கிற மாதிரி செங்குத்தா இருக்குது. இந்த கண்கள் இரவு நேரங்கள்ல பூச்சிகளை வேட்டையாடுறதுக்காக பெரிதும் உதவியா இருக்கும். சில கட்டெரும்புகள் சேர்ந்து எதையோ சுவருக்கு மேல தூக்கிட்டு போய்கிட்டு இருந்தது. இந்த ரயில் பூச்சி நடந்து போறத பாருங்களேன், கால்கள் அப்படியே கடல் அலைகள் மாதிரி வரிசையா அசைஞ்சு போகுது. ஈசல்களும் எக்கச்சக்கமா இடம் விட்டு இடம் மாறிக்கிட்டு இருந்தது. இதுல பல ஈசல்கள் மற்ற உயிரினங்களுக்கு உணவா மாறிடும். மற்ற உயிரினங்கள் சாப்பிட்டது போக மீதம் தப்பிக்கிறதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கைய புது இடத்துல தொடங்கும். குட்டை தேரை ஒண்ணு தன்னோட காதலியை ஈர்க்கிறதுக்காக பாட்டு பாடிக்கிட்டு இருந்தது. என்னைய பார்த்ததும் வெக்கப்பட்டு பாடுறதை நிறுத்திருச்சு. ரொம்ப வருடம் கழிச்சு நம்ம வீட்டுக்கிட்ட இந்த வயல் நண்டை பார்க்க முடிஞ்சது. 15 வருடங்களுக்கு முன்னாடி எங்க பார்த்தாலும் நண்டுகளா சுற்றி திரிந்த இடம் இப்ப என்னன்னா ஒண்ணு பார்க்கறதே அரிதிலும் அரிதாகிருச்சு. விவசாய நிலங்கள்ல செயற்கை உரம் அதிகமானதோட விளைவா இருக்கும்னு சந்தேகமா இருக்கு. செயற்கையான உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தி இயற்கையா விவசாயத்திற்கு நன்மை செய்யக்கூடிய உயிரினங்கள் அனைத்தும் அழிந்து போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த நண்டுகள் அதிகமா வயல்வெளிகள்ல காணப்படுறதுனால தான் இதுக்கு வயல் நண்டுன்னு பெயர் வச்சிருக்காங்க.
வயல்வெளிகள்ல உள்ள வரப்போரங்கள்ல பொந்துகள் அமைத்து வாழும்.
என்ன புள்ள சௌக்கியமா?
இந்த தவளையோட பெயர் தான் வயல் தவளை. இதுவும் தன்னோட காதலிக்காக இசையமைத்திட்டு இருந்தது. ஒவ்வொரு தவளைகள் மற்றும் தேரைகளுக்கும் அதுங்க பாடுற சத்தம் வேறுபடும். வயல்வெளிகளை சுற்றி உள்ள பகுதிகளில் இந்த தவளைகளை நிறைய பார்க்க முடியும். இதுங்க பாட்டு பாடுறது நல்லா சத்தமா கேட்கும். ஆனா தவளைகள் எங்கிருந்து பாடுதுன்னே கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். புட்களுக்கு இடையில குட்டியா மறைஞ்சு உட்கார்ந்துருக்கும்.
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருந்தேன் நீ வருவாயென.
வேலிகள்ல இருந்த சிலந்தி வலைகள்ல இருந்து சில சமூக சிலந்திகள் வெளியே வந்து நின்றுட்டு இருந்தது. இரவுல மட்டும் சுறுசுறுப்பா இயங்கக்கூடிய இரவாடிகள் தான் இந்த சிலந்திகள். மஞ்சனத்தி மர கண்டோட இலைக்கு மேல கரும்பச்சை நிற உருண்டைகளா இருந்தது. நல்லா உற்று பார்த்தப்பதான் தெரிஞ்சது அது அனைத்துமே புழுக்களோட கழிவுகள். அப்ப புழுவும் பக்கத்துல தான் இருக்கும்னு தேடி பார்த்தப்ப பக்கத்திலேயே ஒரு இலைக்கு கீழே அந்துப்பூச்சியோட புழு பருவம் ஒன்று இருந்தது. இந்த மஞ்சனத்தி இலைகளை சாப்பிட்டு நன்கு வளர்ந்த பிறகு கூட்டு புழுவாக மாறி சில நாட்கள்ல அந்துப்பூச்சியா உருமாறிடும். பகல் நேரங்கள்ல இந்த பச்சை நிறத்திற்கு புழு இருக்கிற இடமே தெரியாம இலையோடு இலையா உருமறைப்பாகி இருக்கும். இந்த வகை அந்துப்பூச்சியோட புழுக்கள் அனைத்துக்குமே இந்த மாதிரி முள் போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். இந்த புழு நல்லா சாப்பிட்டு வளர்ச்சி அடைந்தது. இந்த புழுவோட முதுகுல ரெண்டு நீல வெள்ளை நிற கோடுகளும் இருந்தது. உடம்பு முழுக்க பச்சை நிறத்துல வெள்ளை நிற சிறு சிறு புள்ளிகளா அருமையா இருந்தது. நீங்க இதுக்கு முன்னாடி இந்த புழுக்களை பார்த்திருந்தா சொல்லுங்க. பக்கத்துல இருந்த இலையில இதை விட சிறிய புழு ஒன்றும் இருந்தது. இதுதான் மஞ்சனத்தி மரத்தோட பூ. கிணற்றுக்கு பக்கத்துல இருந்த தண்ணி தொட்டியில எப்பவுமே தண்ணி கிடக்கும். இந்த தொட்டிக்குள்ள பல வகையான நீர்வாழ் உயிரினங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு. தண்ணீருக்குள்ள நின்னுகிட்டு இருக்கிற இந்த பூச்சி தான் தட்டானோட இளம் பருவம். பெண் தட்டான்கள் தண்ணீருக்குள்ள முட்டையிட்டு அந்த முட்டையிலிருந்து பொரிந்து வரக்கூடிய இளம் பருவம் தான் இது. பக்கத்துல மீன் மாதிரியே நீந்திக்கிட்டு இருக்கிறது எல்லாமே கூனி இறால்னு சொல்லப்படுற இறால்கள் போலவே தோற்றமுள்ள உயிரினம். இளம் பருவ தட்டானுக்கு முன்னாடி இருக்கிற இந்த பூச்சிகளுக்கு ஆங்கிலத்துல மேஃப்ளைன்னு பெயர். அந்த மேஃப்ளைன்ற உயிரினத்தோட இளம் பருவ பூச்சிகள் தான் இது. இதுவும் தட்டான மாதிரியே தான் தண்ணிக்குள்ள முட்டையிட்டு அந்த முட்டையிலிருந்து பொரிந்து வர இளம் பருவம் தான் இது எல்லாமே. நன்கு வளர்ந்த பிறகு தோல் உரித்து விட்டு தண்ணீரிலிருந்து வெளியே வந்து பறக்க ஆரம்பிச்சிரும். இந்த தட்டானோட இளம் பருவம் தண்ணீருக்குள்ள இருக்கிற மற்ற உயிரினங்களை இந்த மாதிரி மின்னல் வேகத்துல பயங்கரமா வேட்டையாடி சாப்பிட்டு வளரும்.
பட்டாசு பாலு. இந்த பாலு பேச மாட்டான், பட்டாசு தான் பேசும்.
சில நாட்கள் கழிச்சு நன்கு வளர்ந்த பிறகு தண்ணீருக்குள்ள இருந்து இந்த மாதிரி வெளியே வந்து தோல் உரிக்கும். பின்பு தட்டானா உருமாறி வெளியே வந்து ரெக்கைகளை உலர்த்திட்டு பகல்ல பறக்க ஆரம்பிச்சிரும். பின்பு மீண்டும் இனப்பெருக்கத்தை தொடரும். இதே மாதிரி இந்த நிகழ்வும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே நடந்தது. தட்டானா உருமாறி எப்படி வெளியே வந்து நிக்குது பாருங்க, தோலை உரிச்சிட்டு. தட்டானா உருமாறி வெளியே வந்த பிறகு இருக்கிற வெறும் தோல் கூடு தான் இது. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே கட்டெரும்புகள் வந்து உணவுக்காக இந்த தட்டானை வேட்டையாடி கொண்டு போயிருச்சு. இயற்கையில எப்பவுமே இப்படிதான் ஒரு உயிரினம் இன்னொரு உயிரினத்தை உணவுக்காக சார்ந்து இருக்கும். இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும்போது நம்ம அந்த இடத்திலேயே இருந்தாலும் இறக்கப்பட்டு இதை நம்ம இடையூறு செஞ்சு இந்த உணவு சங்கிலியை உடைச்சிடக்கூடாது. அதை இயற்கையின் போக்கிலேயே விட்டுறணும். ஒரு உயிரினத்தோட உணவை நம்ம கெடுக்கக்கூடாது.
அந்த வெறும் கூடையும் விடல, அதையும் ஒரு எறும்பு இழுத்துட்டு போயிருச்சு. பக்கத்துல இருந்த பாம்பு கிணத்துல பாம்பு ஏதாவது கிடக்கான்னு எட்டி பார்த்தேன். கிணற்றுக்குள்ள நம்ம நஞ்சில்லாத நண்பர் தண்ணீர் பாம்பு ஒருத்தர் மிதந்துட்டு இருந்த கட்டைக்கு மேல ஜம்முன்னு படுத்திருந்தாரு. நண்பர் நல்லா பாக்குறதுக்கே நீளமா இருந்தாரு. கிட்டத்தட்ட 3.5 அடிக்கு மேல இருப்பாரு. தண்ணீர் பாம்புகள் மஞ்சள், பழுப்பு மற்றும் கருப்பு நிறங்கள்லயும் இருக்கும். அந்த மரக்கட்டைக்கு மேல முழுவதும் புட்களும் செடிகளுமா முளைத்திருந்தது. தூரத்துல இருந்து பார்க்கும்போது உடம்புக்கு மேல எல்லாம் கருப்பு நிற புள்ளிகள் நிறைந்த மாதிரி இருக்கும். இதுங்க கிணத்துக்குள்ள இருக்கிற மீன்களை பிடிச்சு சாப்பிட்டு உயிர் வாழும். கொஞ்சம் தள்ளி பார்த்தப்ப அந்த மரக்கட்டைக்கு மேலேயே பெரிய தேரை ஒன்னும் உட்கார்ந்திருந்தது. தெரியாம தவறி கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு போல.
அட என்ன கன்றாவிடாது, ஏன் இதுக்குள்ள இருக்க?
நாய் துரத்திட்டு வந்தேன், 5 நாளா குழிக்குள்ளே மாட்டிக்கிட்டேன், வெளியில வரவே முடியலண்ணா.
அந்த தேரைக்கு பக்கத்துல பார்த்தா இன்னொரு தண்ணீர் பாம்பு நண்பரும் செடிகளுக்குள்ள இருக்காரு. எப்படியோ 2 பாம்பை பார்த்ததுக்கு பிறகுதான் மன நிம்மதியா இருந்தது. இல்லைன்னா இரவாடிகளை பார்க்க போயிட்டு பாம்புகளை பார்க்கலைன்னா தூக்கமே வராது. ஆனா இவ்வளவு பக்கத்துல அந்த தேரை இருக்கும் போதும் அந்த பாம்பு அதை பிடிச்சு சாப்பிடல பாத்தீங்களா? தனக்கு பசிக்கலைன்னா எந்த உயிரினமும் தேவையில்லாம வேட்டையாடாது. பசி எடுத்து தனக்கு தேவைப்படும் பொழுது மட்டும்தான் மற்ற உயிரினங்களை வேட்டையாடி சாப்பிடும். அதுக்கு கொஞ்சம் முன்னாடியும் 2 தேரைகள் விழுந்து கிடந்தது. கூட்டத்துல ஒரு கருப்பாடு மாதிரி விழுந்து கிடக்கிற தேரைகளுக்கு நடுவுல ஒரு வண்ணத்தவளையும் இருந்தது. மொத்தமா இங்கே 2 தேரை, ஒரு வண்ணத்தவளை, அதுக்கு பக்கத்துல ஒரு தண்ணீர் பாம்பு, அதுக்கடுத்து மூணாவதா ஒரு தேரை, அதுக்கு பின்னாடியும் ஒரு தண்ணீர் பாம்பு நண்பர், அதுக்கு பக்கத்துல நாலாவதா ஒரு தேரையும் இருந்தது. இது வரைக்கும் நம்ம பார்த்த உயிரினங்கள்ல உங்களுக்கு எந்த உயிரினம் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு மறக்காம கருத்துரை பெட்டியில சொல்லுங்க.